ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari பூஜை விதிமுறை பற்றி முதல் வீடியோவில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பூஜை முறையிலையும் ஜப முறையிலையும் எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். முதல் வீடியோவில் பார்த்தாலும் விதிமுறைகள் தெளிவாக புரியும். ஸ்லோகம் 28. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். டம் டம் டம். தேவியின் ரூபம் இஷ்ட சித்தி காத்யாயனி வடிவம். ஜபம் செய்யும் விதிமுறை: தங்கம் அல்லது பஞ்ச லோக தகட்டில் யந்திரம் செய்து கொள்ளலாம். மஞ்சள் அல்லது குங்குமத்தில் கரைத்தும் ஒரு பலகையிலோ தாம்பாளத்திலோ யந்திரம் செய்து வைத்து கொள்ளலாம். நாள்தோறும் 1000 முறை 45 நாட்கள் அல்லது 1008 முறை 44 நாட்கள் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் பொழுது தென்கிழக்கு முகமாக நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்து முடித்த பின் தினந்தோறும் சிவப்பு மலர்களால், வாசனை புஷ்பங்களால் துர்காஷ்டோத்திர அர்ச்சனை அம்பாளின் திருவுருவ படத்திற்கோ யந்திரத்திற்கோ விளக்கிற்கோ செய்யலாம். நிவேதனம் நெய் கலந்த அன்னம், பழுப்பு வெள்ளச் சர்க்கரை கலந்த எள் பொடி, எள்ளுருண்டையாகவும் செய்து வைத்து கொள்ளலாம். உளுந்து வடை, பால் பாயசம், தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: அகால மரணம், இயற்கையற்ற மரணம், விபத்து, எல்லா நோய்கள் ஆகியவற்றிலிருந்து தப்புதல். மருத்துவர்களால் ஏதேனும் டெர்மினல் எயில்மெண்ட்டுன்னு டிக்ளேர் ஆயிருந்ததுன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஜபத்தினால் கண்டிப்பாக தீர்வு பெறும். சுதாமப்யஸ்வாத்ய பிரதிபயஜரா மிருத்யுஹரிணீம் விபத்யந்தே விஸ்வே விதிசதமகாத்யா திவிஷதஹ கராலம் யத்ஷேவலம் கபலிதவத காலகலனா ந சம்போஸ்தன்மூலம் தவ ஜனனி தாடங்க மகிமா. அர்த்தம்: ஜனனி தாயே, விஸ்வே அனைத்து விதிசத மகாத்யாஹ திவிஷதஹ பிரம்மா இந்திரன் முதலான தேவர்கள் பிரதிபய பிரதிபவ ஜராமிருத்யுஹரிணீம் பயமுறுத்துகின்ற ஒவ்வொரு பிறவியிலும் நேர்கின்ற மூப்பையும் மரணத்தையும் வியாதியையும் அகற்றுகிற சுதாம் ஆஸ்வாத்யபி அமுதத்தை சுவைத்த பின்னரும் விபத்யந்தே அழிகின்றனர். கராலம் யக்ஷேவலம் கொடும் விஷத்தை கவலிதவதஹா கவலமாக விழுங்கிய சம்போ சிவபெருமானுடைய காலகலனா ந காலனால் முடிவில்லை. இதியத் தன்மூலம் இந்நிலையின் காரணம் தவ தாடங்க மகிமா உன் தாடங்கத்தின் பெருமையே.
கருத்துரை: தாயே ஜெகதம்பா, பிரம்மா இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் பயங்கரமான கிழத்தனம் மரணம் இவைகளை போக்கும் அமிர்தத்தை பருகியவர்கள். ஆயினும் பிரளய காலத்தில் அழிந்து விடுகிறார்கள். ஆனால் மிக கொடிய விஷத்தை பருகிய பரமசிவனோவென்றால் அந்த பிரளய காலத்திலும் அழிவதில்லை. இதற்கு காரணம் பரம பதிவிரதையான நீ செவிகளில் பூட்டியிருக்கும் தாடங்கம் எனும் கர்ணாபரணத்தின் மகிமைதான்.